என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கை.
என்ன மீனாட்சி, எல்லா நகையும் பார்த்து எடுத்து வச்சிட்டியா? மணி பத்தாக போகுது, கிளம்பலாமா உள்ள?
ஓ கிளம்பலாம் மாமா, எல்லா நகையும் பார்த்து பத்திரமா எடுத்து வச்சுட்டேன், ஒன்றுடாம எடுத்து வச்சுட்டேனுங்க மாமா, கிளம்பலாமுங்க.
சரியானா, மத்தியான முனி வர எந்நேரம் ஆகுதுன்னு தெரியல. பிள்ளைகளுக்கு சோறெல்லாம் இருக்குதா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஓ அதெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன், பிள்ளை ஓட்டு உண்டுக்குங்க, வாங்க நம்ம கிளம்பலாம்.
ஆ சரியானா.
கவிதா அம்மாடி சந்தியா இங்கே வா. அம்மா சொல்லுங்கம்மா. இங்கே வாருங்க சாமி, அம்மாளும் அப்பாவும் கடை வரைக்கும் போயிட்டு வரோம், கொஞ்சம் வர்றதுக்கு நேரமானாலும் மாகு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் பொட்டு மணியாட்டு சோத்தை போட்டு உண்டுட்டு மாமரத்தடியவே விளையாடிட்டு இருங்க ரெண்டு பேருமே. அம்மாளும் அப்பாவும் சீக்கிரம் வந்துடுறோம், சரியா சாமி? ம் சரிம்மா, நாங்கள் பார்த்து பத்திரமா இருந்துப்போம், நீங்கள் போயிட்டு வாங்க. இங்கே வேறு கவிக்குட்டி, அக்கா சொன்ன வச்சு கேட்டு பொட்டு மணியாட்ட ரெண்டு பேரும் மோரியாட்டம் கட்டிக்காம பொட்டாட்ட விளையாடிட்டு இருங்க. அம்மா அம்மா அப்பாவும் சீக்கிரம் வந்துடுறோம், சரியா சாமி? ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. எங்கம்மா போறீங்க? நாங்களும் கூட வரட்டுமாம்மா? போகிற போது எங்கே போகிறீங்கன்னு கேட்கக்கூடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், உனக்கு ஒன்றும் புரியாது பார்த்துக்கோ. அம்மாளும் அப்பாவும் சீக்கிரம் வந்துடுவோம், நீங்கள் பொட்டு மணியாட்ட சோத்த உண்டுட்டு விளையாடிட்டு இருங்க, சரியா? ம் சரிம்மா, சீக்கிரம் வந்துருங்கம்மா. அம்மா வரும்போது எனக்கு ஒரே ஒரு லட்டு மட்டும் வாங்கிட்டு வாம்மா. ம் சரி சரி, போகிற போது அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லாமல் என்னைக்காவது இருந்திருக்கிறீங்களா? சரியாண்ணா, பொட்டு மணியாட்டு இருக்கோன்னு, சரியா? அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி சாமி, யாராலும் வந்தாங்கன்னா அம்மா அம்மா அப்பா வெளியில் போயிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, ரெண்டு பேர் பார்த்து பொட்டு மணியாட்டு பத்திரமா இருக்கோன்னு, சரியா? ம் சரிம்மா.
சந்தியா, அந்த மாணிக் வந்து கேட்டான்னா அம்மா அம்மா அப்பா கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கிறாங்க, வர சாயங்காலமாகு, நாளைக்கு தான் வேலைக்கு வருவார் அப்பான்னு சொல்லிடு. ஏன் சாமி, நாங்கள் உன்றையா கிட்ட சொல்லிட்டேன், கேட்டான்னா சொல்லிடு. ஏன்?
ம் சரிங்கப்பா, நான் சொல்லிடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. சரி சரி, நாங்கள் போயிட்டு வரோம். ரெண்டு பேரும் ஓரியாட்டம் கட்டிக்காம பொட்டு மணியாட்டு இருக்கோன்மாக்கு வந்து வாக்கியில் என்னால் ஓரியாட்டம் கட்டிட்டு இருந்தீங்கோ அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரிம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க. அடியை மீனா, உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கிற? மணி பத்தரையாக போகுது, பஸ் வந்துரு வா. ஆ அம்மா இதை வந்துட்டேன்மா. அம்மா அம்மா போலாமாம்மா? ஏன் மீனா, இன்னா வரைக்கும் எந்திரிச்சா அப்படி பிடிச்சி வீட்டுக்குள்ள என்ன தேண்டி பண்ணிட்டு இருந்த? நான் எந்திரிச்சு எத்தனை வேலை செஞ்சாச்சு, உன்னும் கிளம்புவனாங்கிற நீ. உன்னை வச்சுட்டு எனக்கு பெரிய தலைவலியா இருக்குதுவோ.
அம்மா கொஞ்சம் ப்ராஜெக்ட் செய்ய வேண்டியது இருந்ததுன்னு செஞ்சிட்டு இருந்தேன், அதுக்கு ஏம்மா கத்திட்டு இருக்கிற? ஆமாண்டி, ஏன் பேச மாட்டே? என்ற தலைவலி எனக்கு, உனக்கு எங்க ஊறி போகுது? சரி சரி வா மீனா, பஸ்ஸு கிசு போய் தொலைஞ்சிட போகுது. இந்த த்ரீ ஜியில் போனோம்னா உள்ளேயே ஏறிக்கல, இல்லாட்டி தாவரத்து வரைக்கும் நடக்கணும். தார் கொண்டு ஆகிற வேலை. வா அம்மா போலாம்மா. ஆனா இப்ப வரைக்கும் நீ நம்ம எங்க போறோன்னு சொல்லவே இல்லையே, எங்கம்மா போறோம்? அடியே நான் உனக்கு நகைச்சீட்டு போட்டு வச்சிருக்கிறேன்டி. அது என்னாச்சு ஏதாச்சு இந்த மாசத்தோட முடியுது. எத்தனை சேர்ந்துருக்குது, இது எத்தனை பவுன் எடுக்கல, கூலி எத்தனை பவுன் எத்தனைன்னு போய் கேட்டு வரலவா. ஐ அம்மா, நிஜமாவா சொல்றேன், எனக்கு நகை எடுக்க போறேம்மா. சூப்பர்மா, என் செல்ல அம்மா தான். அடியே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதே, எத்தனை பவுன் எடுக்க முடியும் எத்தனை சேர்ந்துருக்குதுன்னு முதல்ல போய் கேட்டுட்டு வரலாம், அப்புறம் போய் எடுத்துக்கலாம் வா. ம் சரிம்மா சரிம்மா, நடமா நடமா, சீக்கிரமா போகலாம்.
என்னது என்னன்னே தெரியலையே, ரெண்டு நாளா வியாபாரம் ரொம்ப டல்லா போகுது. இப்படியே போனா கடை நடத்துறதே ரொம்ப கஷ்டமாட்ட தெரியுதே கடவுளே. அடடே வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? என்னம்மா கடை பக்கம் வர்றதே இல்லை?
என்னங்கண்ணா பண்றது, எங்களை மாதிரி ஆளுகள்லாம் உங்க கடைக்கு வரணும்னா சும்மா வர முடியுமா? கத்த கத்தையா வரல கொண்டு வர வேண்டியதா இருக்குது.
<laughs> எல்லாத்து நிலைமையும் அதுதேம்மா, பவுனு ரேட்டு ஏறிட்டே போகுது. யாருமே இப்போ வந்து பவுனே எடுக்கிறது இல்லை. என்னதே பண்றது? நல்லா சொன்னீங்க வாங்க. நாங்களும் பவுன் எடுக்கிறக்கெல்லாம் வரல, எங்ககிட்ட இருக்கிற பவுனை கொடுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். ஏதோ முடிஞ்ச அளவு பார்த்து போட்டு கொடுங்க. என்னப்பா செல்லத்தோர சொல்ற? அன்னைக்கும் அப்படித்தான் பவுனை வித்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போனீங்கோ. இப்படி இருக்கிறதெல்லாம் வித்துட்டே போனா எப்ப தேப்பா சேர்த்துறது? என்னென்ன பண்றது? எங்களை மாதிரி ஏழையினால விற்கத்தே முடியி, வாங்கவா முடியி, வாங்குற நிலைமையிலையா இருக்கிற நாங்கோ. அதுவும் சரித்தான் செல்லத்தோரே, அதுக்கு வேண்டி ரெண்டு மொட்டை பிள்ளைகளை வச்சிருக்கிற நீ இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து இப்படி வித்துட்டே போனீங்கன்னா என்னப்பா பண்ணுவேன்?
எல்லாம் சரி தன்னை, என்னென்ன பண்றது, எங்க நிலைமை எப்படி, அதனாலதான் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் பார்த்து முழு ரேட்டு போட்டு கொடுங்கண்ணே.
என்ற மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன், நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன அவசரமோ தெரியல. சரி கொண்டாங்க, நான் முடிஞ்ச அளவு போட்டு தரேன். மீனாட்சி, அந்த நகையெல்லாம் எடு.
ம் சரிங்க மாமா.
அண்ணா, இதில் ஒரு இருபது பவுன் இருக்குது. எல்லாம் உங்ககிட்ட எடுத்தது, எல்லாம் நைன் ஒன் சிக்ஸ் தான். கொஞ்சம் பார்த்து செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டு கொடுங்கண்ணா. என்ன சொல்ல துறையுது? நானும் கூட ஏதோ சும்மா சொல்றீங்களாக்குன்னு நினைச்சேன். இப்படி தாலி கொடி முதலாவது எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. என்னப்பா அப்படி அவசரம் உங்களுக்கு? அண்ணா, அதையெல்லாம் இப்போ கேட்காதீங்கண்ணா, கொஞ்சம் அவசரந்த, அதனாலதான் எங்களுக்கு வேற வழி தெரியாம எடுத்துட்டு வந்திருக்கிறோம். நீங்க கொஞ்சம் நல்ல மனசு பண்ணி எனக்கு முழு பணத்தையும் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
அடியே மீனா, இங்க வாத்தையாடி எத்தனை நகை எடுத்துட்டு வந்திருக்கிறாளுகன்னு. அடியே கொஞ்சம் மறைஞ்சு நில்லடி, என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரிம்மா வா வா, இந்த பக்கம் போய் ஒளிஞ்சு நின்னுக்கலாம்.
என்ன செல்லத்தர, தேய்மானம் கூட ஒரு இத்தனையும் கூட இல்லையே. எல்லாம் நம்மகிட்ட எடுத்த நகதை எல்லாமே இருபத்தி ரெண்டு கேரட்டு எல்லாம் போட்டு உனக்கு எட்டரை லட்சத்துக்கு இருக்குது செல்லத்தோர. நான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு போட்டு கொடுக்குறேன்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா, இந்த நன்றி நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம்.
அட என்னம்மா நீங்க, நானா உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறேன். உங்க நகை கொண்டு வந்து கொடுக்குறீங்க, நான் பணத்தை கொடுக்குறேன். இதுல என்னம்மா நன்றி வேண்டி கிடக்குது? அப்படி இல்லைண்ணே, ஒரு ஒரு பக்கம் செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே எங்களுக்கு போட்டு கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னை பற்றி எனக்கு தெரியாத செல்லத்துரை, எல்லாம் நம்ம கடையில் எடுத்த நகை எங்கு நகதை, அப்புறம் நானே போட்டு கொடுக்காம எப்படி? அப்புறம் இத்தனை வருஷமா பழகுன வழக்கத்துக்கு என்ன ஒரு இது இருக்குது சொல்லுவாக்களா?
அடி பாவி, இத்தனை நகை எங்கிருந்தடி வச்சிருந்தாளுகோ? ஐயோ, எங்க திருடினாளுகன்னு தெரியலையே. அம்மா, இதெல்லாம் திருடின நகை மாதிரி தெரியல, எல்லாமே அண்ணனும் அண்ணியும் சேர்த்து வச்சிருப்பாங்களாட்டுக்குதுமா. அடியே, எனக்கு தெரியாம எப்படி இத்தனை நகை சேர்த்துனாங்க? சரியான திருட்டு கைதிகளா இருக்கிறாளுகடி. அம்மா, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா முதல்லயே இந்த நகையெல்லாம் நம்ம எடுத்திருக்கலாம். இப்ப என்னம்மா பண்றது? அடியே, நகை எடுக்க முடியாட்டி என்ன, அத்தை பணம் கட்டு கட்ட வாங்கிட்டு போறாங்கல்ல, அப்புறம் என்னடி? முதல்ல அந்த பணத்தை எடுக்கிற வழி பார்க்கலாம். முதல்ல கிளம்பு நீ. அம்மா இருமா, அவசரப்படாத, எத்தனை வாங்குறாங்கன்னு பார்க்கலாம்.
இந்த செல்லத்துரை, இதுல எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருக்குது. பணத்தை பார்த்து பத்திரமா கொண்டு போய் சேர்த்துங்கப்பா. இந்த காலத்துல திருடங்கோ நம்ப முடியாது ஒருத்தரையுமே. சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணே.
அம்மா பாத்தியா, எட்டரை லட்சம்மா. அட சாமி. அடியை மீனா, அவ ஏதோ ஒரு பிளானோட தாண்டி இந்த பணத்தை வாங்குறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அம்மா, எதுவா இருந்தா நம்மளுக்கு என்ன, முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம் வாமா. நம்மளை பார்த்தா அப்புறம் அவங்க உஷாராயிருவாங்க. அப்பத்தான் நம்ம இந்த பணத்தை எடுக்க முடியும். முதல்ல இங்கிருந்து கிளம்புமா. ஆமாடி மீனா, முதல்ல கிளம்பு கிளம்பு. சரிண்ணே, அப்ப நாங்க போயிட்டு வரேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க.
அடியை மீனா, பாத்தையாடி, இத்தனை வருஷமா என் ரூட்ல படுத்துட்டு எத்தனை பண நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறான்னு திருட்டு கள்ளி. ஆமாம்மா, என்னாலேயே நம்ப முடியல. அம்மா, எட்டரை லட்சம் ரூபாய்மா. ஐயோ சாமி, எத்தனை பணம் பார்த்தியாம்மா. அடியை மீனா, நம்ம அந்த பணத்தை எடுத்தோம்னா நம்ம மேல சந்தேகம் வந்துருமுடி. இவங்க எதுக்கு இந்த நகையை வித்தாங்க, எதுக்கு இத்தனை பணத்தை வாங்கிட்டு போறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்டி. அம்மா, என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி மீனா, அந்த மீனாட்சியை நம்ம சாதாரணமாக எடை போடக்கூடாது. அவ காரியம் இல்லாம எதையும் பண்ண மாட்டாடி. அவ என்னமோ பிளான் போட்டுதான் இத்தனை நகையும் எடுத்துட்டு வந்து விற்கிறா. இல்லாட்டி ரெண்டு பொட்டை பிள்ளைகளை வச்சு போட்டு விற்கணும்னு அவளுக்கு என்னடி வேண்டி கிடக்குது? இதுல என்னமோ இருக்குது. முதல்ல அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும்டி. ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான். எதுக்குமா வித்திருப்பாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அதுதாண்டி மீனா, எனக்கும் புரிய மாட்டேங்குது. முதல்ல அவங்க எதுக்கு இத்தனை நகை கொண்டு வந்து வித்தாங்க, எதுக்கு இத்தனை பணத்தை புரட்டுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமுடி. அதை தெரிஞ்சிட்டோம்னாலே போது, அது என்ன விஷயம்னு பார்த்து அதை தடுத்து நிறுத்தினாலே இந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வந்துருண்டி மீனா. ஆமாம்மா, ஆனால் அது என்ன விஷயம்னு எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது? அடியை மீனா, எதையுமே காரியம் இல்லாம அவ வண்ணமாண்டாடி. அந்த மீனாட்சியை சாதாரணமாக எடை போடக்கூடாது. எல்லாம் ஒரு கணக்கு போட்டு தான் பண்ணுவா அவ. முதல்ல என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கு என்ன வழின்னு யோசிப்ப முடி. அம்மா, இதுல என்னம்மா யோசிக்கிறதுக்கு இருக்குது? பேசாம அந்த அம்சாவை கூப்பிட்டு நாலு தட்டு தட்டுன்னு வெய்யே, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் உளறிடுவாமா. கண்டிப்பா அந்த கும்பலுக்கு தெரியும். அந்த மீனாட்சியை நீ அவ்வளோ சாதாரணமா நினைச்சிட்டியா மீனா? அவ யாருகிட்டும் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாடி. அதை எப்படி கண்டுபிடிச்சு எப்படி தடுத்து நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். நாளைக்கு பாரு வேடிக்கைய. அறுக்க மாட்டாத்தவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாளுங்கிற கதையை ஊடு ஊற இத்தனை செடி வச்சுட்டு போட்டு ஒண்ணுக்கு நாள் ஒழுக்கமா தண்ணி ஊற்றி பார்க்கறாளா இந்த அம்சா? வரட்டும் இன்னைக்கு. இது என்ன அளவு செடினே தெரியல. இந்த கிரகத்தை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு போட்டு செடி ஊராங்கல்லி பூச்சியா? ஏ ஏ ஊடு வாசல் எல்லாம் மொய மொய மொயன்னு ஏறுது. அடியே அம்சா அம்சா, நம்ம கூப்பிட்டு இவளுக்கு என்னைக்கு காதோட்டையில் ஏறி இருக்குது. கேட்டாலும் கேட்காத விளையாட்டான்னு படுத்துட்டு இருப்பாவோ. அவள் அப்படி யோகம் கேட்டிருக்கிறா. வானம் என்ன வானம் வென்று விடலாம், வெல்லும் வரை வாழ்வில் வென்று விடலாம். அடியை வாய் கொஞ்சம் மூடுடி, ஊர்ல இருக்கிற எருமை மாடே உள்ள போயிரு மாட்டேக்குது. அத்தை, நீங்க எப்பங்க அத்தை இங்க வந்தீங்க? நான் எப்படி வெளியில போனேன் இங்க வர்றதுக்கு? நீ ஊர் ஊரை சுத்தி திரியிறிய, நீ எப்படி வந்த? அத்தை, நானும் முன்ன வரவே இல்லைங்க அத்தை. வெளியில போனாதானே வர்றதுக்கு, இனிமே தான் போக போறேன். அடிங்க அடியே, உன்னை நானே ஊட்டுட்டு வெளியே போகக்கூடாது, ஒழுக்கமா அடுப்படியில நின்னமா வேலை செஞ்சமான்னு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேனல்லா, அதை தாண்டி எங்கடி போற?
ஐயோ வெடியாலேயே இந்த கிழவிகிட்ட மாட்டிட்டனே, இப்போ எப்படி இங்கிருந்து தப்பிக்கிறது? ஐயோ முருகா, எனக்கு ஒரு வழியை காட்டேன். அடியே அங்கே என்னடி முணு முணுத்துட்டுக்கிற? அத்தை, இப்படி வெளியில போகும்போதே எங்கே போறேன்னு கேட்கக்கூடாது. இதுவும் கூடவா உங்களுக்கு தெரியல? எப்படிதான் உங்களுக்கெல்லாம் இப்படி வயசாச்சோ தெரியல. சரி சரி, அதையெல்லாம் விடுங்க, நான் வெளியில போயிட்டு வரேன். வரும்போது உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வர சொல்லுங்க. அடியை, நான் உன்னை வெளியிலேயே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், வெளியே போறேன்னா சொல்லிட்டு இருக்கிற நீ இப்போ போய் ஒழுங்கு மரியாதையே இருக்கிற பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து போட்டு துவைக்கிற நீ. ம், அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க, நான் போயிட்டு வரேன். பாய் பாய். அடியை அடியை நில்லுடி. அத்தை, எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம், எனக்கு நேரமாச்சு. பாய் பாய். ரொம்ப குளிருட்டு போய் தாண்டி திரியிற. இன்னைக்கு வா என்ற மகங்கிட்ட சொல்லி உன்ற முட்டிக்கிட்டியெல்லாம் பேத்துடுறேன் நான். டேய் அரவிந்தே, இன்னும் என்னடா பண்ற? கொண்டு போய் விடுறியா இல்லையா? நானே போய்க்கிட்டுமா சொல்லுடா. ஏன்டா என்னை இப்படி வெயிட் பண்ண வைக்கிறேன் அரவிந்தே? என்ன ருக்கு காலையிலேயே சத்தம் போட்டுக்கிறியட்டுக்குது? ம், அடடே அம்சாக்கா, வாங்க வாங்க வாங்கக்கா, உட்காருங்கக்கா. என்னக்கா காலையிலேயே வந்திருக்கிறீங்க, அதுவும் என் ரூட்டு பக்கம்? ஏன் உன் ரூட்டு பக்கம் நாங்கள்லாம் வரக்கூடாதாக்கு? ஏன் அந்த டாக்டர் மட்டும்தான் வரணுமா? ஆ, அம்சாக்கா நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா, டாக்டர் எங்க வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன இருக்கும் நீ சொல்லிட்ட, ஊருக்கே தெரியுது, எனக்கு தெரியாதா? சரி சரி, எதுவா இருந்தா என்ன, எல்லாம் சந்தோஷமா இருந்தா சரி. ஐயோ அம்சக்கா, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. டாக்டர் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறாரு. அவருக்கு இந்த ஊரு புதுசுன்னு சொல்லி அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் எங்க இருக்குதுன்னு கேட்கறக்காக எங்க வீட்டுக்கு வந்தாரு, அவ்வளோதான். மற்றபடி ஒரு மண்ணும் கிடையாது. ஏ இரு இரு இரு, இரு அடியே ருக்கு, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இவ்வளோ கோவப்படுறேன்னு எனக்கு புரியலையே. நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? அம்சக்கா, நான்லாம் ஒன்றும் கோவப்படலை. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போகட்டு, ஆனால் நீங்களும் சேர்ந்துட்டு ஏதாவது பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மாடி தாயே, இப்போ நான் ஒன்றுமே சொல்லலையே, சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொன்ன நீ வாட்டுக்கு இவ்வளோ கோவப்படுற?
அக்கா, அடடே ஆன்ட்டி, வாங்க ஆன்ட்டி, உட்காருங்க ஆன்ட்டி.
ம், அடே என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரியே தெரியுது. என்னடா ஓவரா கிண்டல் அடிக்கிற?
ஐயோ, நான் சும்மா நேச்சுக்கு சொன்னேன். நீங்க இப்பதான் காலேஜ் கேர்ள் மாதிரி கியூட்டா இருக்கீங்க.
ம், அந்த பயம் இருக்கட்டு.
சரி சரி அக்கா, எனக்கு டைம் ஆச்சு. நீ எங்கேயோ ட்ராப் பண்ண சொல்றியே, வர்றியா இல்லை நீயே போய்க்கிறியா?
இல்லை இல்லை வேண்டாண்டா அரவிந்த், நான் அம்சாக்கா கூட போய்க்கிறேன், நீ போ.
ம் சரி. அந்த டாக்டருக்கு நீ ஏதோ மத்தியானத்துக்கு லஞ்ச் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தியாமா, அதுதான் நீ மறக்காம கொண்டு வந்துருவியா இல்லை நான் ஆர்டர் பண்ணிக்கட்டுமான்னு கேட்டு சொல்ல சொன்னாரு.
என்னம்மா ருக்கு, லஞ்ச் எல்லாம் சமைச்சு கொடுக்குற அளவுக்கு போயிருச்சோ? இப்போ இதுக்கு என்ன சொல்ற? இதுக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி என்னை திட்ட போற. சரி சரி, நான் எதுவும் பேசலப்பா. ஐயையோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அக்கா, இப்ப நான் என்ன சொல்றது? ஏதாவது பேசு. ஏன் இப்படி நின்னுட்டு இருக்கேன்? எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்.
டேய் லூசு, அந்த ஆளுக்கு நான் எதுக்குடா சமைச்சு கொடுக்கணும்? நான் எப்படா சொன்ன லஞ்ச் செஞ்சு கொடுக்குறேன்னு? லூசு லூசு.
அக்கா, நீ என்னை திட்டின அப்புறம் எனக்கு கோவம் வரும் பார்த்துக்கோ. அவர் தான் சொன்னாரு, அதனால தான் நான் கேட்டேன். எனக்கு தெரியாது, நீயாச்சும் அந்த டாக்டர் ஆச்சு, என்னமோ பண்ணிக்கோங்க. நான் கிளம்புறேன், பாய். அம்சாக்கா, நான் போயிட்டு வரேன், பாய்.
சரிடா தம்பி, பாய் பாய்.